அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தீபாவளியில் பட்டையை கிளப்ப போகும் ராஜயோகம் உள்ள ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆண்டு தீபாவளியானது 2025 கேந்திர திருஷ்டி யோகம் ஒன்று கிட்டத்தட்ட சுமார் 201 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த கிரகங்களுடைய ஒற்றுமை மற்றும் அமைப்பின் சூழல் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ராஜ யோகத்தையும் எதிர்பாராத செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பொற்காலத்தையும் கொடுக்கவிருக்கிறது. ஒரு சில கிரகங்களின் சேர்க்கை மற்றும் மிக மிக அபூர்வமான சில வருடங்களுக்கு ஒரு முறைதான் இது நடைபெறுகிறது, அல்லது சில நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த நிகழ்வு நிகழ்கிறது. இவ்வாறு தோன்றும் பொழுது அபூர்வமான மற்றும் செல்வ வளம் ஏற்பட்டு அவர்களுக்கு ராஜயோகம் ஏற்படும் அல்லது அசுப யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு ஏற்பட்டால் உலகத்தில் போர் பதற்றம் மற்றும் பேரழிவு நடந்தே தீரும் என்ற ஒரு சூழல் உண்டாகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 2025 தீபாவளிக்கு கேந்திர திருஷ்டி யோகம் ஒன்று கிட்டத்தட்ட 201 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகங்களின் சேர்க்கை மற்றும் அமைப்பின் சூழல் சில ராசிக்காரர்கள் மிக பெரிய ராஜயோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் பொற்காலத்தையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கேந்திர திருஷ்டி. கேந்திர திருஷ்டி யோகம் என்றால் முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு கிரகங்களின் ஒற்றுமைப்பில் வெவ்வேறு கிரகங்கள் சேரும்போது நடக்கிறது. எடுத்துக்காட்டாக கடந்த நவராத்திரியின் பொழுது குரு பகவான் மற்றும் புதன் பகவானால் ஆகிய இருவரும் கேந்திர திருஷ்டி யோகத்தில் அமர்ந்து சில ராசிகளுக்கு மிகப்பெரிய செல்வ யோகத்தை கொடுத்துள்ளனர். ரெண்டு கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சமாக அமர்ந்து ஒவ்வொருவருக்கும் 90 டிகிரி சஞ்சரிக்கும் பொழுது கேந்திர திருஷ்டி யோகம் செயல்படும். அதே போலத்தான் தீபாவளிக்கு வரவிருக்கும் கேந்திர திருஷ்டி யோகத்தில் ஒன்றுதான் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களுமே முழு பலத்துடன் சேர்ந்து அமர்ந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்குகின்றது. குரு பகவான் கடக ராசியில் உச்சமடைவது மற்றும் செவ்வாய் விருச்சக ராசியில் ஆட்சி பெற்று அமர்வது ஆகிய இரண்டும் உருவாகும் இந்த யோகத்தினால் மிக பெரிய செல்வந்தராக போகிறீர்கள் நாங்கள் கூறும் இந்த ராசிக்காரர்கள். முக்கியமாக இந்த முதலாவதாக இந்த கும்ப ராசிக்கு ஏற்ற கேந்திர பலன் என்னவென்றால், கேந்திர திருஷ்டி யோகம் கும்பராசிக்கு நல்ல ஒரு பண வரவு, தொழிலில் லாபம் மற்றும் உங்களுக்கு நல்ல விதமான மகிழ்ச்சிகரமான ஒரு செயல் உண்டாகும். உங்களுக்கு குரு உங்கள் ராசியில் ஆறாவது வீட்டிற்கு ஊக்கமாக இருக்கிறார். இது மாபெரும் பணவரவு மற்றும் வருமானத்தின் அதிபதி என்பதனால் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத பண ஆதாயங்களை பெற்று அந்த தொழிலில் ஏகப்பட்ட லாபத்தை ஈற்றுவீர்கள். புதிய வருமானம் ஈடுபட்டு வாய்ப்புகளும் உருவாகலாம். தொழிலிலும் குறிப்பிடத்தக்க லாபம் கிடைத்து வெற்றி ஆவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைத்து மாபெரும் ஊதிய உயர்வு கிடைக்கும். நிதி ஆதாயங்களை கண்டிப்பாக பெற்று முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் உங்களுக்கு உண்டாகிறது. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்ற கேந்திர திருஷ்டி யோகம் என்னவென்று பார்த்தால், கேந்திர திருஷ்டி யோகம் சிம்ம ராசியினருக்கு பலவிதமான சாதகமாக இருக்கலாம். ஏனெனில் குரு உங்கள் ராசிக்கே 12வது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் என்பதனால் இந்த சமயத்தில் பெரிய தொகை உங்களுக்கு கிடைத்தே தீரும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள் தொடர்பு மூலம் வருமானம் பெருகும். உங்கள் தைரியமும் துணிச்சலும் கண்டிப்பாக அதிகரிக்கும். சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடு அல்லது சொத்து வாங்கும் யோகம் உள்ளது. இந்த நாட்கள் உங்களுடைய எல்லா திட்டங்களும் கண்டிப்பாக வெற்றி அறிவீர்கள். முக்கியமாக அனைத்திலும் தாராளமாக சென்று செயல்பட்டு எந்த தொழிலும் தொடங்கலாம் என பின்வாங்கி கொண்டிருக்க வேண்டாம். அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள். ரிஷபராசிக்கேற்ற இந்த தீபாவளியில் தொடங்கவிருக்கும் கேந்திர திருஷ்டி யோகம் என்னவென்று பார்த்தால், கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான நாட்கள் துவங்குகிறது. குரு உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைந்து உள்ளதனால் உங்களுடைய எல்லா வேலைகளுடைய எல்லா முயற்சிகளும் நல்ல பலன் தரும். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய, அதாவது நீங்கள் எடுக்கும் தொழிலில் எடுக்கும் உங்களுக்கு மனதில் இருக்கும் தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். உங்கள் வேலை மற்றும் அல்லது தொழில் முன்னேற்றத்தை காணலாம். வேலையில்லாத நண்பர்கள் இந்த நேரத்தில் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழிலதிபர்கள் குறிப்பிடத்தக்க பண ஆதாயங்களை அனுபவிப்பார்கள். வேலையில்லாத, அதாவது வேலையில் உள்ள அனைவருக்கும் பதவி உயர்வு அதிகமாக கிடைக்கும். முக்கியமாக ஊதிய உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகளை பெறலாம். முக்கியமாக இந்த கேந்திர பதிப்பு என்பது மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. இந்த கேந்திர அமைப்பானது இந்த யாகம் ஒன்று கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகங்களின் சேர்க்கை மற்றும் அமைப்பின் சூழல் முக்கியமாக நாங்கள் கூறும் இந்த மூன்று ராசியினருக்கு மாபெரும் ராஜயோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் பெற்று தருகிறது. இது இந்த காலமானது அவர்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்கிறது. முக்கியமாக சில கிரகங்களும் இணையுள்ள மிக அபூர்வமான சில வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது சில நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் நிகழும். இவ்வாறு நிகழும் பொழுது அபூர்வமான அவர்களுக்கு ஒரு ராஜாவை போல் யோகம் ஏற்படும் அல்லது அசுப யோகம் ஏற்பட்டு உலகில் போர் பதற்றம் மற்றும் போர, அதாவது பேரழிவு நடக்கக்கூடிய சூழல் உண்டாகும். அந்த வகையில் இந்த ஆண்டு 22 எனது அதாவது இந்த ஆண்டு 2025 தீபாவளிக்கு கேந்திர திருஷ்டி யோகம் ஒன்று கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகங்களின் சேர்க்கை மற்றும் அமைப்பு சூழல் சில ராசிகளுக்கு இந்த ராஜயோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் பொற்காலத்தையும் கொடுக்கவிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் கூறும் இந்த மூன்று ராசினர் மாபெரும் உச்சத்தில் இருப்பீர்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.